போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நடுவர் அவர்களே, அவையிலே இருக்கின்ற ஆன்றோர் பெருமக்களே, உலகெங்கிலும் இருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கின்ற ஜெயா தொலைக்காட்சியின் தமிழ் தோழமைகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் vinayagar chathurthi நல் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். சும்மா எப்ப பார்த்தாலும் சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கிறோம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு பெண்களும் தான் சம்பாதிக்கிறாங்க, மறுக்க முடியுமா? ஆனா பெண்கள் சம்பாதிப்பதோடு சேர்த்து பிள்ளைய பார்த்து, குடும்பத்தை பார்த்து, கணவரை பார்த்து, ஒவ்வொருத்தருக்கும் என்ன வேணும்னு பார்த்து பார்த்து சமைச்சு அடுத்த நாள் காலையிலையும் 4:30 மணிக்கு எஞ்சி கொஞ்சம் கூட டயர்டே ஆகாம அதே எனர்ஜியோட ஓடிட்டு இருக்காங்களே அந்த பெண்கள் 4 நாள் லீவு போட்டா தெரியும், நீங்க ஓடி ஓடி சம்பாரிச்சதெல்லாம் கோடி கோடியா ஹாஸ்பிட்டலுக்கே போயிரும்.
பலே
குடும்பத்தின் மகிழ்ச்சிங்கிறது திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லுவார். ஒரு நிதி நிர்வாகம் எப்படி இருக்கணும் குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு? இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசுன்பர்.
பலே பலேமா பலேமா.
இப்ப ஆண்கள் இயற்றல்ங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் செய்யறாங்க. நாங்க ஈட்டல், காத்தல், காத்த வகுத்தல், அதாவது சேமிக்கிறது, சேமிச்ச பணத்தை காப்பாத்துறது, காப்பாத்துன பணத்தை முறையா செலவு பண்றதுன்னு 3 விஷயத்தை செய்வது பெண்கள் தான். உங்க கணக்குல 1 பெருசா 3 பெருசா? அதே மாதிரி அடுத்து சொன்னாங்க, நெயில் பாலிஷ் போடுறோமா, மெஹந்தி போடுறோமா? சார் ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும்,
அது மட்டும் இல்ல, புடவைக்கு தகுந்தாப்புல மேட்சிங்கா வளையல் போடுறோமா.
இது எல்லாமே பெண்கள் பண்றாங்க. தினமும் பண்றோமா? வாழ்க்கையில ஒரு நாள் கல்யாணம் நடக்குது, அந்த கல்யாணத்தன்னைக்கு ஒரு நாள் செய்யறத சொல்றாங்க தாமல் அண்ணே. ஆனா ஒவ்வொரு நாளும் பெண்களுடைய கை எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு நான் சொல்லி அவங்களுக்கு எல்லாம் தெரியணும். ஆண்கள் சம்பாதிக்கிறாங்க தான், ஆனா சம்பாதிச்சதை பூரா தண்ணியா செலவு பண்ணிடுறாங்க. ராத்திரி ஆனா தண்ணியா செலவு பண்ணிடுறாங்க.
பலே
பெண்களுடைய உழைப்பெல்லாம் நகையாக சேரும், ஆண்களுடைய சம்பாத்தியம் எல்லாம் புகையாக போகும்.
பலே
ஒரு திருமணமான பொண்ணுட்ட உங்க பையனுக்கு பிடிச்ச உணவு என்னன்னு கேளுங்களேன், நூடுல்ஸ் பிடிக்கும்பாங்க. உங்க கணவருக்கு என்ன பிடிக்கும்? அவருக்கு மல்லிப்பூ மாதிரி இட்லி வச்சா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார்.
பலே.
சரிம்மா, உங்களுக்கு என்ன பிடிக்கும்? திருமணமான எந்த பொண்ணுட்ட இருந்தும் இந்த கேள்விக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி பதில் வராது. ஏன்னா 365 நாளும் சமையல் அறையிலேயே பெண்கள் முடங்கி கிடந்தாலும் அதில் ஒரு நாள் கூட அவர்கள் தனக்காக சமைத்ததே இல்லை என்பதுதான் உண்மை நிலை. அதனால் தான் ஒரு கவிஞன் எழுதினான், சாப்பாடு சூடாக இருந்தால் அப்பா சாப்பிடுவார், சுவையாக இருந்தால் தங்கை சாப்பிடுவாள், இனிப்பாக இருந்தால் தம்பி சாப்பிடுவான், சாப்பாடு மிச்சம் இருந்தால் மட்டுமே தாய் சாப்பிடுவாள்.
நம்ம நிறைய பேர் வீட்டுல பணி பெண்கள் வேலை பார்ப்பாங்க. வீட்டு வேலைக்கு ஹெல்ப்புக்கு நம்ம ஆள் வச்சிருப்போம். அந்த பெண்கள் கிட்ட போய் பேசி பாருங்களேன். ஏமா 4 வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்சு உங்க வீட்லயும் போய் வேலை பார்க்கறியேமா, உனக்கு கஷ்டமா இல்லையான்னு கேளுங்களேன். அந்த பெண் சொல்லுவா, சார் என் கணவர் சம்பாரிச்சு வீட்டுக்கு காசு ஒழுங்கா கொடுக்கறது இல்ல, ஆனா என் பிள்ளைய நான் படிக்க வைக்கணும், என் பிள்ளைய நான் பெரிய ஆளாக்கணும், அதனால 4 வீட்டுல 10 பாத்திரம் தேய்க்கிறது எனக்கு பிரச்சனையே இல்லைன்பா. இப்ப குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக, பிள்ளையின் மகிழ்ச்சிக்காக 4 வீட்டுல 10 பாத்திரம் தேய்க்கிறதுக்கு கூட ஒரு பெண் தயங்க மாட்டானா? குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு காரணம் ஆண்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா எல்லா இடத்துலயும் பொதுவா இருக்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பேசணும். ஒரு ஆண் மாசம் முழுக்க சம்பாரிச்சாலும் கூட மாச கடைசியில காசு பத்தலன்னு சொல்லிடுவான். ஆனா ஒரு பெண் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கலைனாலும் ஒரு நாள் கூட காசு பத்தலன்னு சொல்லாம கடுகு டப்பாலையும் அரிசி அண்டாலையும் சேர்த்து வச்ச காசுலயே அவளால அந்த குடும்பத்தை மகிழ்ச்சியா நடத்த முடியும். நான் நிறைவா நடந்த ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்றேன்.
ம்.
மகாராஷ்டிரா மாநிலம் பாராமதிங்கிற ஊரு. அந்த ஊர்ல ஒரு மாரத்தான் போட்டி நடக்குது. அந்த போட்டியில எல்லாரும் ஓடுறாங்க. மாரத்தான் போட்டினா நமக்கு தெரியும், சும்மா 100 மீட்டர் 200 மீட்டர் ஓடுற ஒரு ஓட்டப்பந்தயம் இல்ல, கிலோமீட்டர் கணக்குல ஓடணும். எல்லாரும் நிக்கிறாங்க. அந்த போட்டியாளர்களுக்கு மத்தியில ஒரு 65 வயது நிரம்பிய ஒரு பெண், முக்கா காலுக்கு சேலை, கால்ல செருப்பு கூட இல்ல, கலைந்த தலை. அந்த பெண் ஓடுறா. மாரத்தான் போட்டியில அவ ஓடி முதல் பரிசை பெறா. செய்தியாளர்கள்லாம் ஓடி வந்து அவகிட்ட கேக்குறாங்க, எப்படிமா இத்தனை பேருக்கு மத்தியில நீங்க முதல் பரிசு வாங்குனீங்க அப்படின்னு கேட்டோனே, அதுக்கு அந்த பெண் சொன்னா, என் கணவருக்கு உடம்பு சரியில்லை, அவரை எப்படியாவது காப்பாத்தணும்னா இதுல நான் ஓடி ஜெயிக்கணும்னு சொன்ன அந்த பெண்ணினுடைய பெயர் லதா பகவான். அப்ப 100 கோச்சுகளும் 1000 பயிற்சி நிறுவனங்களும் செய்ய முடியாததை ஒரு பெண்ணினுடைய வைராக்கியம் ஜெயித்து விடுங்கிறது தான் உண்மை. அப்ப எல்லா இடத்திலையும் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக உழைப்பது பெண்தான். பெண் என்பவள் வேர் போன்றவள். அந்த வேர் சரியாக இருந்தால்தான் குடும்பத்தில் பூக்களும் கனிகளுமாக அந்த மரம் தழைத்து ஓங்கும் என்று சொல்லி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.